ஏலே ஏலேலேலே, ஏலே ஏலேலேலே. ஒத்தப்பான மரத்துல சத்த நேரம் மடியில் தாள வச்சு சாஞ்சுக்கிற சங்கதிய சொல்லி தரவாடி நீ வாடி. பத்து கண்ணு பாலத்துல அமைச்சலுக்கு காத்திருப்பேன் பாய்ச்சலோட வாடி புள்ள கூச்சம் கீச்சம் தேவையில்ல வாடி நீ வாடி. ஏலே ஏலேலேலே ஏலே.
ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த விளாக் பார்த்தீங்கன்னா தீபாவளி அன்றைக்கி எடுத்தது தான். காலையிலேருந்து அப்பாவும் பையனும் வந்து ஒரு கோழி பிடிச்சிட்டு வர சொல்ல துரத்தி துரத்துன்னு துரத்தி ஒரு வழியாக வந்து பிடிச்சிட்டாங்க. ஆக்சுவலி எங்களுக்கு பிடிச்சிட்டு வந்தது வேறு கோழி, இது வந்து ஒரு சேவல். வேறு ஒருத்தவங்க வந்து சேலுக்காக கேட்டிருந்தாங்க. சரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது சின்ன அதாவது சேவல் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து கொண்டு வந்துருச்சுன்னா அது வந்து வளர்கிறதுக்கு கரெக்டாக இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால் அது வந்து சேல் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதை வந்து துரத்தி பிடிச்சிட்ருக்காங்க. கேமரா ஏன் இப்படி ஆடிட்டுருக்குன்னு பார்க்குறீங்கன்னா, கேமரா மேன் வந்து ருத்ரன் தான் வந்து கேமரா மேன். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி வந்து எடுத்துகிட்ருக்காரு. ஆனால் பரவாயில்ல, ஓரளவுக்கு வந்து கேப்சர் பண்ணியிருக்கான். அவங்க அப்பா வந்து கோழி பிடிக்கிறதுனால நான் தான் சொல்லி ஏதாவது வந்து விலாக் நீங்கள் பண்ணுறதை எடுத்துகிட்டு வாங்க, தீபாவளி அன்றைக்கி வந்து போடுவோம், கண்டிப்பாக எல்லோரும் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதுக்காகவே பார்த்தீங்கன்னா பையனை வச்சு வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டார். இப்போ அடைச்சி வச்சுருக்க கோழி பார்த்திங்கன்னா நைட்டே வந்து அடைச்சி வச்சாச்சு. அது வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்காக வந்து அடைச்ச கோழி. ஆக்சுவலி அது வந்து வாங்கிட்டு வந்தது தான். இவர் வளர்த்துற கோழியை வந்து சாப்பிட்றதுக்கு வந்து கொடுக்கவே மாட்டார். அது எங்களுக்கே எங்கள் ஃபேமிலிக்கே வந்து கிடையவே கிடையாது. அவரும் வந்து அதை சாப்பிட மாட்டார். அது வந்து அவருக்கு நான் வேணும்னா நான் வேறு பக்கம் இருந்து வாங்கி தரேன், அதுவும் கோழி தானேன்னு சொன்னால், இல்லை அது நான் வளர்த்துனதை வந்து நான் அடித்து சாப்பிட முடியாது, அது எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிடுவார். ரொம்ப நம்ம சன்ராஸ்க்கு ரொம்ப இலகிய மனசு. அதனால தான் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்காரு. அது வேறு டிபார்ட்மெண்ட், அதை பற்றி நம்ம இன்னொரு நாள் கண்டிப்பாக பேசலாம். அந்த கோழி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு 1.5 கிலோ பக்கமே வரும். ஸோ எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் வந்து கொண்டு போய் கொடுத்தா நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால் வந்து கொண்டு போகலான்னு சொல்லிட்டு பிடிச்சிட்ருக்காங்க. இது நைட்டே அடைச்சி வச்சங்காட்டி பரவாயில்ல, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தீங்க இல்லையா ஒருத்தவங்க, நீங்கள் வந்து அவங்க அப்பா கூட வந்து பையனை தாட்டி விட்டுறீங்க, எப்போவுமே அம்மா கூட தான் வந்து பையன் இருக்கணும்னு நினைப்பாங்க, நீங்கள் எப்படி அப்பா கூட தாட்டி விட்டுறீங்க, இருந்துக்குவானா அப்படின்னு கேட்குறீங்கல்ல. அது வந்து ஆக்சுவலி நீங்கள் கேட்குறது வந்து ஒரு தப்பு. அப்படி வந்து நீங்கள் யோசிக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்தே வந்து அம்மா பையன் பாண்டு, அம்மா பையன் பாண்டு அப்படி சொல்லி சொல்லியே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியே வந்து வந்துருச்சு. ஆனால் அது உண்மையே கிடையாது. ஆக்சுவலி அப்பா பையன் பாண்டுங்கிறது ரொம்ப சூப்பர்பான ஒரு விஷயம். அது வந்து எல்லாருக்கும் கண்டிப்பாக கிடைக்காது. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து அப்பா வந்து கொஞ்சம் ஃப்ரெண்டாக பார்த்துட்டு எதிரியாக பார்த்து அதுக்கப்புறம் ஃப்ரெண்டாக பார்த்து அதுக்கப்புறம் அவங்க அப்பா ஆகிறப்ப தான் அது வந்து அப்பா ஹீரோவாக தெரிகிறாரு. அதெல்லாமே உண்மைதான். இந்த சேவல் பார்த்திங்கன்னா சேலுக்காக பிடிச்சது. கேமராமேன் வந்து கொஞ்சம் ஷேக் பண்ணிகிட்ருக்காரு, வீடியோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த டாபிக் குள்ளே போயிடலாம். இந்த அப்பா பையன் பாண்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து அப்படி இருக்கவங்க எல்லாரோட லைஃப்புமே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து அதுக்கு மெயின் ரீசனே அம்மாக்களாக தான் இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து சொல்லணும், நம்ம வந்து எல்லாமே நம்ம கஷ்டப்படுறதை, நான் உனக்காக இது பண்ணுறேன், நான் சமைக்கிறேன், நான் உனக்காக ஸ்கூல் கிளப்பி விடுறேன், நான் தான் உனக்கு அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு எல்லாமே நம்ம சொல்லுவோம். பட் அப்பாக்கள் பண்ணுற அந்த கஷ்டத்தை வந்து நம்ம சொல்கிறதே கிடையாது. அது வந்து ஒரு அவங்களும் கஷ்டப்படுறாங்க, நம்மளை விட ஆக்சுவலி ஃபினான்ஷியலி ஒரு குடும்பத்தை செட்டில் பண்ணுறதுல அப்பா தான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனால் அதை நம்ம வந்து பசங்களுக்கு சொல்கிறது கிடையாது. அதனால தான் வந்து அந்த அம்மா மேலே எக்ஸ்ட்ரா பாசமாக அவங்க இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாத்தையுமே சொல்லணும், ரெண்டு பேருமே ஈக்குவலாக தான் இருக்கணும். நிஜமாவே அந்த லைஃப் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து இப்போது ரெண்டு பசங்களுமே பார்த்திங்கன்னா அவங்க அப்பா கூட ரொம்ப அட்டாச்சாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். அதுக்கு என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நான் கண்டிப்பாக பண்ணுவேன். எனக்குமே அதுதான் பிடிக்கும். ஆக்சுவலி நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் சின்ன வயசுலேருந்தே, சின்ன வயசுனா ஆக்சுவலி காலேஜ் படிக்கிறப்ப அந்த விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்தே எனக்கு வந்து மேரேஜ் ஆச்சுன்னா எனக்கு 2 பசங்க இருக்கணும் அந்த மாதிரி தான் வந்து நான் நினச்சிட்ருப்பேன். எனக்கு அது வந்து கிடச்சது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக நான் வந்து பார்க்குறேன். ஸோ அது வந்து எந்த அளவுக்கு ஒரு நல்லபடியாக வந்து அவங்க பாண்டை வந்து கொண்டு போக முடியுமோ அதுக்கு நான் கண்டிப்பாக வந்து ஹெல்ப்பாக இருப்பேன். அதே மாதிரி எல்லாருமே அதே மாதிரி வந்து இருங்க. ஸோ அப்போ தான் ஃபேமிலியில் வந்து ஹாப்பினஸ் அதிகமாக இருக்கும். ஃபேமிலி வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து க்ரோ ஆக ஆரம்பிச்சிரும். அதை நீங்கள் வந்து கண் கூட பார்க்கலாம். நல்லா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழை பெய்யறங்காட்டி ஓரளவுக்கு பச்சையெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கோழியை வந்து கொண்டு போய் கொடுத்தா ஒரு 100 ரூபா கொடுத்தா போதும், சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆக்சுவலி க்ளீன் பண்ணுறவங்கள தனியாக வீட்டுக்கு வர சொன்னாலும் நம்ம சுடு தண்ணி வச்சு கொடுத்து எல்லாமே நம்ம பண்ணணும். பட் இவங்கள்ட்ட 100 ருபீஸ் அமௌண்ட் மட்டும் கொடுத்தா போதும், சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதுவும் தீபாவளி அன்றைக்கி இன்றைக்கி சொல்லவே வேணாங்க, நல்ல கூட்டம். நிறைய வந்து கோழியெல்லாம் வந்து கொண்டு வந்துட்டு அவங்களே வந்து வாட்டி சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க. எனக்கு அவங்க கட் பண்ணி வெட்டி கொடுக்குறதுமே நமக்கு வந்து கரெக்டான அளவில் வெட்டி கொடுத்துட்றாங்க. ஸோ நம்ம கழுவிட்டு அப்படியே வந்து சமைக்க ஆரம்பிச்சிடலாம், அந்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு. நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மட்டனை விட நாட்டுக்கோழிக்கு தான் வந்து டிமாண்ட் அதிகம். மட்டன் கூட கொஞ்சம் சக்க சக்கையாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நாட்டுக்கோழி பார்த்திங்கன்னா தண்ணி குழம்பு வச்சு கறியை தனியாக வறுக்கிறப்ப டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். மோஸ்ட்லி வந்து கிராமத்து சைடு அதுதான் வந்து விரும்புவாங்க. அதனால தான் சொல்கிறேன், டிமாண்டாக இருக்க விஷயத்த நம்ம எடுத்து பிஸ்னஸாக பண்ணுறப்ப தான் நமக்கு கொஞ்சம் வந்து ப்ராஃபிட் பார்க்க முடியும். அதனால் வந்து அது தாராளமாக கொஞ்சம் இடம் இருக்கவங்களே பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு அது சம்மந்தமாக டவுட் இருக்குது அப்படின்னா தாராளமாக கேளுங்க. எனக்கு தெரியலனாலும் நம்ம சின்ராசுக்கு அதை பற்றி கொஞ்சம் நிறையா தெரியும். நான் வந்து உங்களுக்கு டவுட் எல்லாமே கிளியர் பண்ணுறேன். அதே மாதிரி கண்டிப்பாக ஒரு சிலர் வந்து என்ன ரிப்ளைவே பண்ண மாட்டீங்கன்னு கேட்குறீங்க. அதுவும் அந்த 36 வீக் அந்த ப்ரெக்னென்சி வீடியோவில் அவ்வளோ கமெண்ட்ஸு எல்லாத்தையும் படித்து நான் டைம் கிடைக்கிறப்ப நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒரு சிலருக்கு எதுவும் ரிப்ளை வரல அப்படின்னா கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள், நான் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவேன். ஸோ என்ன முக்கியமான டவுட்னாலும் தாராளமாக வந்து கேளுங்க. எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு 100 ரூபாய் கொடுத்தா போதும், கோழி வந்து சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்காக தான் வந்து நம்ம சென்ட்ரஸ் போயிருக்காரு. இது வந்து தீபாவளி அன்றைக்கி எடுத்தது தான். நிறையா கோழிலாம் கொண்டு வந்து வந்து வாட்டிகிட்டு இருந்தாங்க. நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள்லாம் அந்த தோலை நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாட்டுறப்ப பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் டேஸ்ட்டே. அதனால் அந்த ப்ராசஸிங் பண்ணி தான் வந்து நமக்கு கட் பண்ணி கொடுக்குறாங்க. கட் பண்ணுறதுமே பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்து கட் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்க கட் பண்ணி கொடுக்குறாங்கன்னா நம்ம லைட்டாக எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சமைச்சா போதும். திருப்பியும் வீட்டில் வந்து பொடி பொடியாக வந்து கட் பண்ண தேவையில்லை. அந்த மாதிரி வந்து நல்லா வெட்டி கொடுத்துட்றாங்க. அன்றைக்கி பார்த்திங்கன்னா சரியான கூட்டம் தான் சொல்லணும். நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்க வந்து கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம ஊர் தான். இவங்க வந்து பரோட்டா கடை, இந்த கடை தான். பரோட்டா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை என்றைக்காவது வாங்கி சாப்பிட்ணும் அப்படின்னா நாங்கள் இங்கே தான் வாங்கி சாப்பிடுவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டு தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் கறி எப்படி வந்து சூப்பராக வெட்டி தராங்கன்னு. நம்ம அப்படியே டேரெக்டாக சமைச்சிக்கலாம். எதையுமே வந்து நம்ம கட் பண்ணவே தேவையில்லை. வாஷ் பண்ணிவிட்டு மட்டும் சமைச்சாலே போதும். அப்புறம் இன்னொரு வீடியோ வந்து அதிகமாக கேட்டுட்ருக்கீங்க. நான் அதுக்கு வந்து நான் சொல்லிடுறேன் ரிப்ளே. தோட்டத்தில் இருந்துச்சு ஸ்கேன் ரிப்போர்ட். அதுக்கப்புறம் நானுமே கொஞ்சம் ரெக்கவர் ஆகினதுக்கப்புறம் அந்த வீடியோ போடலாம் அப்படின்றதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இப்போ தோட்டம் வந்தாச்சு. வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா, அதுவும் இல்லாமல் நம்ம சென்ட்ராஸ் ஃபோன் வந்து கொஞ்சம் கிளியராக இருக்குமா, அதனால் அவர் இதிலே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதனால தான் நான் அந்த வீடியோவே போடாமல் இருக்கேன். 2 பாய் பேபி இல்லையா, ஸோ ஸ்கேன் ரிப்போர்ட் ஒரே மாதிரி இருக்கா இல்லை வேரியேஷன் இருக்கா அப்படின்னு வந்து போட சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து கண்டிப்பாக அதை வந்து நான் ஷூராகவே சீக்கிரமாக வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்கள் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஓரளவுக்கு பாய் பேபிக்கும் கேர்ள் பேபிக்கும் இருக்க வேரியேஷன் வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக சீக்கிரமாகவே அந்த போஸ்ட் வந்து நான் போடுறேன். நாட்டுக்கோழியில் வந்து உள்ள க்ரீன் கலரில் ஒன்று வந்து இருக்கும். அது வந்து அழுங்காமல் உடையாமல் அது வந்து கசப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அது தெரியாமல் உடஞ்சி அது மிக்ஸ் ஆயிடுச்சுன்னா வந்து கறியே கசப்பாயிடும்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு எனக்கு சரியா தெரியலை. யாருக்காவது தெரிஞ்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பட் அது அழுங்காமல் வந்து எடுத்துடணும்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி எங்கள் அப்பச்சி வந்து சொல்லியிருக்காரு. அவர் இருக்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. எங்களுக்கு இந்த வேலையே கிடையாது. தண்ணி மட்டும் சுடு தண்ணி வச்சு கொடுத்தா போதும், நல்லா வந்து சூப்பராக பொசுக்கி க்ளீன் பண்ணி கட் பண்ணி அரிஞ்சும் கொடுத்துருவாரு. இப்போ வந்து அவர் இல்லாதனால பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை ரொம்பவே வந்து மிஸ் பண்ணுறோம். சார் பைல்வான் மாதிரி எங்கே கிளம்பிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு தான். நல்லெண்ணெய் வந்து சூடு பண்ணி உடம்புக்கு தலைக்கெலாம் நல்லா வந்து வச்சு விட்டுருந்தேன். தம்பி வந்து ரொம்பவே இளைச்சிட்டான். வெயிட் வந்து அதே தான் இருக்கான், பட் உடம்பு மட்டும் இளைச்சிருச்சு. நல்லா தான் எப்பவும் போல் கேர் பண்ணிக்கிறோம், இருந்தாலும் வந்து ஏன்னு தெரியலை. தம்பி பிறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இளைச்சிட்டான். கொஞ்சம் இப்போ தான் வந்து தேற்றணும். கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து நான் வாங்கி வச்சுருக்கேன். நான் வந்து நட்ஸ் எல்லாம் வாங்கி வறுத்து பவுடர் பண்ணி அதுக்கு வந்து எனக்கு சுத்தமாக டைம் கிடைக்கல. அதனால் வந்து நான் எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து வாங்கியே வச்சுட்டேன். அதோட டீட்டெயில் வந்து நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. சூப்பராக இருக்கும். நான் அவங்க பேஜ்லேருந்து தான் வாங்குவேன். இது ப்ரமோஷன்லாம் கிடையாது. நான் அதை ஷார்ட்ஸில் சொல்கிறேன், நிறையா பேருக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். நட்ஸ் பவுடர், அதுக்கப்புறம் மில்லட் லட்டு, கருப்பு கவுனி அரிசி லட்டு, இந்த மாதிரி லட்டு வெரைட்டிலேயே அவ்வளோ வந்து பண்ணுறாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ ஃபேவரெட்டு. இப்போன்னு இல்லை, சாலிட் ஃபுட் ஸ்டார்ட் பண்ணுறது, யூடியூப்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி, நான் மொபைல் வாங்குறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து நம்ம சென்ட்ராஸ் ஃபோன்லேருந்து நான் ஆர்டர் பண்ணி எல்லாமே வாங்கியிருக்கேன். எல்லா ப்ராடக்ட்டுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து நான் இந்த இப்போ வாங்கியிருக்கிறது எல்லாமே கொஞ்சம் புதுசு தான். இப்போ வாங்கியிருக்கிறதுலாம் எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு பார்த்துட்டு நான் கண்டிப்பாக நல்ல ரிவ்யூ உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். ஹானஸ்ட்டாக என்னவோ அதை வந்து நான் கொடுக்குறேன். நிறைய பேருக்கு இது பேபி வெயிட் கெயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அவங்க ப்ராடக்ட் வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ இந்த கோழி வந்து இப்போ தீபாவளி அன்றைக்கி வந்து அடை வச்சுருக்காரு. அதான் சொன்னேன் இல்லையா, 4 வருஷமாக வந்து ஒரு கோழி வந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. அந்த கோழியிலேருந்து வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா பெருவிடை கோழியாக சூப்பராக இருக்குது. இதுவுமே வந்து அந்த கோழியோட குஞ்சு தான். இப்போ பெருசாகி எல்லாமே இதாயிடுச்சு. இப்போ முட்டையெல்லாம் வெளியில் தெரியுதுன்னு ஒரு வீடியோவில் கேட்டிருந்தீங்க இல்லையா, அதுக்காக தான் நம்ம சென்ட்ராஸ் இந்த வீடியோ எடுத்திருக்காரு. இப்போ ஒரு கோழிக்கு நம்ம அடை வைக்கிறோம் அப்படின்னா தானாகவே அது வெளியில் வரும்போது அந்த முட்டை எல்லாமே அது வந்து உள்ளே வெது வெதுன்னு வச்சுக்கும். மோஸ்ட்லி எல்லா கோழியுமே கரெக்டாக வந்து படுத்துக்கும். ஒரு சிலர் தான் பார்த்திங்கன்னா முட்டை ஒரு பக்கம் இருக்கும், அது ஒரு பக்கம் படுத்துருக்கும். இருந்தாலும் நம்ம வைக்கிறப்ப கரெக்டாக வச்சுட்டா போதும். இப்போ பாருங்கள் எப்படி சூப்பராக வந்து கவர் பண்ணி உட்காந்துக்குச்சு அப்படின்னு. இருக்கிற இந்த 2 முட்டையுமே பார்த்திங்கன்னா உள்ளே தள்ளிக்கும். அடைக்கோழி வெளியில் வரும்போது நம்ம முக்கியமாக வந்து அது கொஞ்சம் பார்த்து அரிசி இல்லை எது நம்ம என்ன ஃபீடு வந்து நம்ம கோழிக்கு போடுவோமோ அது போட்டு தண்ணி வச்சு தான் நம்ம அனுப்பணும். அது வந்து டக்குன்னு சாப்பிட்டு போய்க்கும். அது வந்து கவனமாக நம்ம பார்க்கணும். நம்ம இல்லாத டைமில் வந்துட்டு போச்சு அப்படின்னா அது கொஞ்சம் வயிறு நிறையாத மாதிரி இருக்கும். பார்க்குறப்ப நம்ம வந்து கரெக்டாக வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து அழுங்காமல் வந்து சாப்பிட்டு போய்க்கும். 2 கோழி பார்த்திங்கன்னா அடை வச்சிருக்கு. பக்கத்தில் பக்கத்தில் இருந்தால் வந்து கொத்திக்கும், எது அது கன்ஃபியூஸ் ஆகிக்குமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா தனித்தனியாக அந்த இடத்துல வந்து ஒரு இதை மறைச்சி தான் வச்சுருக்காரு. அப்படி இருந்துமே வந்து இது யோசிச்சுட்ருக்குது, இந்த கோழி நான் இந்த முட்டை நம்மளுதா இல்லை அது அதில் போய் படுத்துக்கிச்சா என்னன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு. தீபாவளி செலிப்ரேஷன்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே போச்சுங்க. ரொம்ப சிம்பிளாக தான் செலிப்ரேட் பண்ணோம். நான் ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருந்தேன், போன தடவை பார்த்திங்கன்னா வச்ச புஸ்வானெல்லாம் கொஞ்சம் வெடிக்கிற மாதிரி இருந்தது. அதனால் அந்த பயத்துலேயே இந்த தடவை வாங்குறதுக்கே பயமாக தான் இருந்துச்சு. அதுலேயும் வந்து இவர் வைக்கவே மாட்டேன்ட்டார். நானும் தம்பி தான் பார்த்திங்கன்னா கம்பி மத்தாப்பை வச்சு எல்லாத்தையும் வச்சுட்டு இருந்தோம். சும்மா ஆசைக்கு 2 வெடிங்கன்னு சொல்லங்காட்டி பார்த்திங்கன்னா வச்சுட்டு இருந்தார். ஆனால் நானுமே இந்த தடவை வச்ச சங்கு சக்கரெல்லாம் பார்த்திங்கன்னா பட்டு பட்டுன்னு உண்மையாகவே வெடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இது வந்து நைட் செலிப்ரேஷன் தான். அம்மா வீட்டில் வந்து நைட்டு தான் வந்து வெடித்தோம். மாமா அவங்களுமே பார்த்திங்கன்னா அத்தை அவங்க ஊரில் வந்து இருந்தாங்க, அவங்க அம்மா ஊரில். அதனால வந்து அடுத்த நாள் காலையில் தான் வந்து வந்தாங்க. எனக்கு வந்து எங்கள் தம்பி பட்டாசு சவுண்டில் எந்திரிச்சிருவானோ அப்படின்ற பயத்துலேயே எனக்கு பட்டாசு வெடிக்கவே வந்து மனசே இல்லை. இருந்தாலும் சவுண்டு வராத வெடியாக பார்த்து வெடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வெடியாக வச்சுட்டு இருந்தோம். அதுலேயும் இந்த சாட்டை வெடி இதெல்லாம் நம்ம என்ன இப்போல்லாம் என்னங்க பட்டாசு, நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது எவ்வளோ பட்டாசு வெடிச்சிருப்போம். இப்போ இருக்க குழந்தைங்களாம் அவ்வளோ வந்து பயக்கிறாங்க.
எப்படியோ தீபாவளி செலிப்ரேஷன்லாம் நல்லபடியாக போச்சு. பேக்ரவுண்டை பார்த்தீங்கன்னாலே தெரியும். எல்லோரும் சேஃபாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப லேட்டாக வந்து போஸ்ட் பண்ணிட்டேன்னு நினைக்கிற வீடியோ. சரி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தோட்டத்தில் உட்காந்து வாய்ஸ் கொடுத்தாலே இப்படி தாங்க பேக்ரவுண்டில் சேவல் சத்தம்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம சிண்ட்ரஸ் டான்ஸை பாருங்கள், ஒரே ஜாலி தான். சரிங்க, இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு விளாகில் பார்க்கலாம்.